எனக்கு சொந்தமானதை தேடி வந்திருக்கேன்.
சொந்தமானது என்னது?
என்னது
அதுதான் என்னதுன்னு கேட்கிறேன்.
அதுதான் என்னது அப்படின்னு?
யோ அது தெரியாது, என்னதுன்னு கேட்கிறேன்.
டேய் ஒன்னது கிடையாதுயா, என்னதுயா?
யோ ஒன்னது என்னதுன்னு சொல்லியா, அது என்ன அதுன்னு கேட்கிறேன்.
ஓ என்ன ஆகுதுன்னு கேக்குறீங்களா? சொல்லிட்டேனே. ஏன் இப்படி கடுப்பா பேசுறீங்க?
இல்ல சரி அதை விட்டுருவா, அதை பிரச்சனை விட்டுருவான்.
ஆமா, எனக்கு சொந்தமான தேடி வந்திருக்கேன்.
சொந்தமானது என்ன?
எனக்கு சொந்த மானதை தேடி வந்திருக்கேன்.
அது
மானு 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 மானு
மானு. ஐயோ என்னையா ஒரு விவரமா சொல்றது இல்லையா?
நீங்க புரிஞ்சுக்கிறணும்ல.
ஏன் மானு உள்ள போயிருக்கியா அப்படின்னு சொல்லணும்.
ஆமா, அதே சொந்தமான தேடி வந்திருக்கேன்.
சொந்தமானது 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 எனக்கு என்ன புரியும்?
அதான் சொந்த மானதை தேடி வந்திருக்கேன்றல. உனக்கு புரியுற மாதிரி சொல்ல முடியுமா? நீ தான் புரிஞ்சுக்கிறணும்.
ஏன் வெடு வெடுன்னு விழுகிறியா?
போய் பிடிக்க போறோம் மறைச்சுக்கிட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இங்க பாருங்க, நான் என்ன வேலை இல்லாத வெட்டி பயலா?
அப்புறம் நாங்க என்ன வேலையெல்லாம் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கணுமா?
இங்க பாருங்க, எங்க அப்பா 1008 வேலை கொடுத்துருக்காரு, சரிங்களா?
சரி,
உங்களை நிக்க வச்சு பேசணும் எனக்கு அவசியம் கிடையாது.
ஒரு சின்ன விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
என்ன
நான் வந்து ரொம்ப ரொம்ப கோபமான ஆளு. இன்னைக்கு ஏன் தெரியுமா பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன்?
உங்க கோபத்தை கொண்டு உங்க நடு வீட்டுல காட்டிய என்கிட்ட உங்க கோபத்தை இங்க பாருங்க, ஒரே அடி காலை பிடிச்சி கருத்து அடிச்சு முடியாது.
இந்த நாடு வீட்டுல அந்த வீட்டுல நீங்க பேசக்கூடாது. இங்க பாருங்க,
சும்மா நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன வர்றாள் பூரா அவரு பிடிச்ச இந்த நாரதர், அவரு பிடிச்ச அவர் என்ன பாடாப்படுத்தி, இப்ப நீங்க வந்துக்கிட்டு நீங்க பாடாப்படுத்தி என்ன நினைச்சிருக்கியா?
எங்க அம்மா சொன்ன சரியா, எங்க அம்மா சொன்ன சரியா போச்சு.
இல்ல உங்க மனசுல என்ன நினைச்சிருக்கியா? என்ன
வீட்டை விட்டு பிறப்பில எங்க அம்மா சொன்னாங்க, டே மகனே, மற்ற நாள் மாதிரி இல்லாம இன்னைக்கு அந்த ராஜீவ் நகருக்கு போறீல்ல வேட்டைக்கு, ரொம்ப பொறுமையா போயிட்டு வரானாங்க.
என்ன சொன்னாங்க? சரி சரி,
ஏம்மான்னு கேட்டேன்.
ஏன்
ஒண்ணுமில்லடா, நீ வேட்டைக்கு புறப்படுற பொழுது அசதியில அப்படின்னு படுத்திருந்தேன்.
சரி, ஓஹோ,
ஒரு கனவு
அது எப்படி நம்ம சந்திக்க
சரியா சந்திக்கையில ஊர் ஊருக்கு சரியா வந்துடும் அந்த சுப்பிரபாதம் எல்லாமே.
முந்தானத்து நானும் இவரை சந்திக்கும் பொழுது நம்ம
ஆமா, அது வந்துட்டு ஒரு 5 நிமிஷத்துல நின்னுட்டா பரவாயில்ல. இனி 5 மணில இருந்து 6 மணி இறுதியா அதுக்கும் கத்த நாங்களும் கத்த, கடைசியில என்ன பண்றோம்னே தெரியாம யாராவது ஒருத்தர் ஓடி போய் அதை அமர்த்திடுறாங்க.
அபிராமம் பக்கத்துல
ஒரு சில ஊர்ல, ஒரு சில ஊர்ல அமர்த்தாம இல்ல நீங்க பாட்டுக்க பண்ணுங்க, அதை அது பாட்டுக்க படிக்கட்டும் அப்படின்னு. என்னங்க? ஆமா, காடனேரி போனோம்ல.
காடநகரி முந்தானத்து
ஆமா, அங்கேயும் அதே மாதிரிதான். ஆமா, அந்த மாதிரி. ஏன்னா நம்ம நாடகம் நடத்துற இடத்துல கோவிலு கோயில்ல வச்சிருக்காங்க.
அவ்வளவுதான். உண்மையிலே இதெல்லாம் கேட்க முடியுமா? இந்த மாதிரி பல தெய்வங்களை நம்ம ஊருக்கு ஊர் பார்க்க முடியுமா?
ஆமாங்க,
மாசம் 30 நாள் 30 ஊருக்கு போய் 30 கோயில்களை பார்க்கிறேன்.
இந்த கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா ஜம்ஜா பிரபச்சஜே எண்ணியார நிக்குமோ தெரியலையே.
இந்த மாதிரி எல்லாம் கேட்கிறாங்க உண்மையிலே.
சரிங்க.
கடைசி வரைக்கும் நிக்கல, நாங்களும் உள்ள வந்துட்டோம் கடுப்புல.
ஆமா, அப்புறம் என்ன அது என்ன செய்யறது? நிறைய ஊர்ல அந்த மாதிரிதான். ஆமா, இந்த ஒரு அண்ணன் போயிருக்காரு, போய் அமர்த்திடுவாருன்னு நினைக்கிறேன். ஆமா, அந்த அமர்த்திட்டார். அதனால வீட்டை விட்டு பிறப்பில எங்க அம்மா சொன்னாங்க, டே மகனே, நீ இன்னைக்கு வேட்டைக்கு போற, ரொம்ப பொறுமையா போயிட்டு வாடா. நாங்க ஏமா அப்படின்னு. ஒண்ணுமில்லடா, நீ இன்னைக்கு வேட்டைக்கு போற இடத்துல ஒரு அரக்கு இருக்கேன், உன்னைய வீம்பா மறிச்சுக்கிட்டு தேவையில்லாம பேசுவேன்.
என்ன காரணம்? சரி,
அவன் பாக்குறதுக்கு எப்படி இருப்பான் தெரியுமா?
எப்படி?
ஆம்பளை மாதிரி இல்லாம பொம்பளை மாதிரியும் இல்லாம தேவையில்லாம இருப்பேன்.
ஏன் நான் அப்படியா?
புலி நேரத்துல துணி போட்டிருப்பேன், தலையில துண்டு கட்டி இருப்பேன். தேவையில்லாம பேசி நீ கோவப்பட்டு கையில வச்சுட்டு அம்ப வச்சு அவன் வாயிலே குத்துற மாதிரி கணவன் பார்த்து போயிட்டு வரானாங்க. அடையாளம் சரியா இருக்கு, ஒழுக்கமா பேசிக்க.
ஐயா, நம்மளுக்குள்ள பிரச்சனை வேண்டாம்.
அப்புறம் என்ன வாங்க.
சரிங்களா?
சரிங்க சரிங்க,
நான் யாருக்கிட்டையும் வம்பு போக மாட்டேன். வம்பு வழியில வந்துச்சுனாலும் விடவும் மாட்டேன்.
நல்லது நல்லது நல்லது.
சரிங்களா?
சரிங்க, சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன்னா, மானை தேடி வந்தது நீங்க, வேட்டைக்கு வந்தது நீங்க, காவலுக்கு வந்தது நான்.
நானு நானு ஆமா, நீங்க.
சரிங்களா?
ஆமாங்க.
இந்த இடத்துல காவல் பார்க்கறது நான்.
நீங்க.
சரிங்களா?
ஆமாங்க.
மானை பாத்தீங்களா?
மான பார்த்தேன்.
பொருள் உங்களுடைய பொருள் தானே?
என்னுடையது உங்களுடைய இடம்.
இடம் என்னுடைய இடம், மான் உங்களுடைய மானு.
ஆமா, என்னுடைய மானு பார்த்தேன்.
மானை பார்த்தது உண்மைதானே?
நான் தான்.
சத்தியமாக, உண்மையாக, கடவுள் சத்தியமா.
உண்மைதான், உண்மையாக, கடவுள் சத்தியமா.
மானு எங்க பாத்தீங்க?
அப்படி கேட்கணும். ஒரு நியாயமான காவலாளி எங்க பார்த்தீங்கன்னு கேட்கணும்ல.
சரி, எங்க பாத்தீங்க?
எங்க பார்த்தேன் தெரியுமா? இந்த உலகத்திலேயே உயரமான இடம்னா அது எங்க இடம் தான்.
எங்க பாத்தீங்க? ஓஹோ,
எங்க இடத்தை எங்க இருந்து வேணாலும் பார்க்கலாம்.
எங்க இருந்து வேணாலும் பார்க்கலாம்.
சரி, இங்க இருந்து ரொம்ப பக்கம், கவனமா பார்க்கணும்.
எங்க ஊரு ராஜீவ் நகர்ல இருந்து பார்க்க முடியுமா? சரி.
நான் தெரியுது பாருங்க.
ஆமா, எங்க அண்ணன் சீரியல் பல்பு போட்டிருக்காரு.
என்ன அதுக்கு நேர மேல பாருங்க.
அந்த வீடா?
அந்த வீட்டுக்கு இந்த பக்கத்துல அப்படியே மேல பாருங்க.
மரம் இருக்கு.
அந்த தெரியுது பாருங்க. மலை மலை, ரெண்டு மலை, ஒரு பெரிய மலை, இன்னொரு சின்ன மலை தெரியுதா?
எங்க ராஜீவ் நகர்ல மலை இருக்கு.
அந்த
ஆனா நீ வாங்குற காசுக்கு 5 மணிக்கு வந்து அடிக்கிற பாரு, அடுக்கடுக்கா பிராடு.
என்ன
எப்படி அப்படி மானு போயிருக்குங்கிற, மழை தெரியுதுங்கிற, அங்க வாருங்கிற, என்னையா அது?
ரெண்டு மலைக்கு இடையில தண்ணி திரு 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 திரு. மழை நிறைய பெஞ்சிருக்கு, இங்க ஒரு தண்ணியா?
பேச்ச நிப்பாட்டி அப்படியே திரும்பியா, அப்படியே திரும்பியா, இங்க வாரியா.
ஆமா ஆமா.
மழை இருக்குதா? வத்தாத நதி ஊத்திக்கிட்டே கிடக்குதா?
சரி, உங்களுக்கா
தண்ணி எப்பவுமே வத்தாது. இந்த மரம், தென்னை மரத்தை பாத்தீங்களா?
இது தென்னை மரமா?
இதே தென்னை மரம் காய் காய்க்குதே இல்ல, அது கொஞ்சம் மேட்டு பகுதியா கண்டு தண்ணி ஓட்டம் பத்தல, நீரோட்டம் பத்தல.
காயவே வேணாம். சரி, இது என்ன சேவலா
சேவல் இல்லைங்க, அதுதான் மயில்.
இல்ல பூ இருக்கு தலையில
பூ இருக்கு, மயிலுக்கு பூ இருக்கும்.
அப்படி இருக்குமா?
இந்த இதுல வந்து எப்பவுமே இருக்கு. அந்த மரத்தை பாத்தீங்களா?
சரி,
இந்த பூரா, இந்த மரம் பூரா, இந்த மரம் மஞ்சளா இருக்கா?
அம்மா மஞ்சளத்தி மரமா?
இது பூரா மஞ்சளத்தி மரம்.
மஞ்சளா இருந்தா மஞ்சளத்தி மரம்.
மஞ்சளத்தி மரம்.
சரி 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 சரி.
இந்த சிவப்பா இருக்கா?
ஆமா.
இந்த மரம் பூரா இது
அப்ப இது பூரா நீங்க சொல்ற பூரா நாங்க நம்பணும்.
இருக்கு. நீங்க நம்பித்தானே ஆகணும்.
ஏன் அங்கேயே இருக்கல?
அங்க இல்ல, கருங்கும்னு இருட்டாத்தே இருக்கு.
சரி, இப்ப நீங்க சொல்ற நாங்க நம்புறோம்ல, நான் இன்னொன்னு நம்பணும்னா நீங்க ஒண்ணு செய்றீங்களா?
என்ன
இந்த தண்ணி எப்பவுமே தண்ணி வத்தாது.
வத்தவே வத்தாது, எப்பவுமே இந்த மலையில இருந்து ஊத்திக்கிட்டே இருக்கு.
சரி,
எங்க ஊரே இந்த மலைக்கு அங்கிட்டுதே சிற்றூரு.
இப்ப நான் நம்பணும்னா ஒண்ணு செய்றீங்களா?
என்ன
விறுவிறுன்னு போய் அந்த குளத்துல கொஞ்சோண்டு தண்ணி அள்ளிட்டு வர்றீங்களா?
பேசுனா?
இல்லைன்னா உள்ள ரெண்டு குடம் கொண்டாந்து தண்ணி வச்சிருக்காங்கல்ல, போய் விறுவிறுன்னு தூக்கிட்டு வந்து இதுல ஊத்துறீங்களா?
ஆமா, இந்த சீன்ல ஊத்தி விட்டு அதோட தாளக்காரி என்னை ஊமை குத்தா குத்தத்துக்கா. ஏயா நீ வேற.
சரி, இப்ப மழை தெரியுதா தெரியலையா?
தெரியல, சத்தியமா தெரியல.
தெரியல.
எங்க ஆத்தா போய் சொல்லி வளர்த்துருக்கா, அடே அடே வீரத்தேவா, உயிர் போறதுல உயிர் போற நேரம் கூட அந்த நிமிஷம் கூட பொய்யே சொல்லப்படாதடா.
சரி.
அப்படித்தானே நீ வளரணும்னு எங்க அப்பா வளர்த்திருக்காரு.
உன் நேர்மையை பாராட்டுறேன்,
7 பேர் அண்ணன் தம்பி பிறந்ததுல நான் ஒரு ஆளு வீரத்தேவை.
உங்க வீரத்தையோ உங்க நேர்மையோ பாராட்டுறேன்.
சரி, நன்றி.
ஆனா உங்க மலை மாதிரி எல்லா கண்ணுக்கு எங்க மலை தெரியாது. எங்க மலை யாரு கண்ணுக்கு தெரியும்?
யாருக்கு
ஒருவனுக்கு ஒருத்தியாக நீதியோடு நேர்மையோடு நியாயத்தோடு பொய் பேசாமல் யார் வாழுகிறானோ அவர்களுக்கு என் மலை தெரியும். யாருக்கு தெரியாது தெரியுமா?
யாருக்கு?
அடுத்த முண்டாட்டி அனுபவிக்க நினைக்கிறது, அடுத்தவன் சொத்து அனுபவிக்க நினைக்கிறது, கொலை கொள்ளை கற்பழிப்பு. ஏன் முறை தவறி எவன் மாமியால வச்சிருக்கான அவன் கண்ணுக்கு மழை தெரியாது. இப்ப பாரு,
5 மலையில இருக்கு, அடுக்கடுக்கா தொடர்ச்சி மலையா இருக்கும் போல இருக்கியா.
5 மலை இருக்கா? முதல்ல மழை இல்லைன்னா
அதே மாமியால வச்சிருக்கானுங்கிறியா? ஏயா நீ ஒரு விளங்காத ஆளு, ஒரு கொழுந்தையா ஊட்டாளி சொன்னாலும் பரவாயில்ல, மாமியால போய் யாராவது வச்சிருப்பாங்களாயா?
இப்ப உனக்கு மழை தெரியுது.
மழை தெரியுது.
அது எப்படியா ராஜீவ் நகர்ல இதுக்கு நேரம் மழை இருக்குன்ற?
வேற என்ன பண்றது, நான் காசு வாங்கணும்ல காலையில.
மலைக்கு சொந்தக்காரன், வெள்ளி மலைக்கு சொந்தக்காரன்.
அப்படியா?
ஆமாங்க, வாழ உள்ள இருக்கு, இங்கதான் இருக்கு.
மானு உள்ள போயிருக்கு. மான் இங்க தானே இருக்கு. உள்ள போனவனா ஆண் மானா பெண் மானா?
பெண்மான்,
பெண் மானு எப்படி சொன்னீங்க? எங்க மானுக்கு அடையாளத்தை சொல்லியா பாப்போம்.
மானுக்கு அடையாளம்.
என்ன என்ன கல்குச்சிக்காரி ஹாங்கிறாரு.
ரொம்ப சந்தோஷம். ஆனா இவ்வளவு சீக்கிரமா நீங்க முடிக்க சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல.
என்ன முடிக்க?
அதனால மானுக்கு அடையாளம் கேட்டதுனால மானியுடைய அடையாளத்தை சொல்லிட்டு என்னையா டேய் நீ தானே கேட்ட மானுக்கு அடையாளம்?
இரியா இரியா சொல்றது அடையாளம்னா ஆனா பெண்ணாங்கிறது எப்படி அடையாளம்னு கேட்டிருக்கையா?
ஓ, ஆனா பெண்ணான்னு எப்படி பார்த்தோம்ன்றியா?
இப்பவே அடையாளத்தை சொல்லிவிட்டு நோகாம பேக்கத்துக்கிட்டு தமிழ் தாங்கிட்டு வீட்டுக்கு போத்துக்க.
இப்ப மானு ஆனா பெண்ணு எப்படி பார்த்தோம்ன்றீங்க?
எப்படி பாத்தீங்க?
எப்படி பார்த்தோம்ன்றீங்க? சரி, இப்ப நான் கேக்குறேன், இங்க வா, இங்க வாயா, விடியா விடியா.
இடைஞ்சல் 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 இடைஞ்சல்.
ஏன் நீ இடைஞ்சல் பண்ற?
பெட்டிக்கார் வாத்தியார வாங்க.
இங்கயா நீ இடைஞ்சல் பண்ணாதியா?
பழக்கம் ஆகாது, அப்புறம் இனிமேலுக்கு யோசனை முடிக்க மாட்டேன். தெரிஞ்ச அலையிறா.
இடைஞ்சல் இடைஞ்சல்ட்டு நீ தான் இடைஞ்சல் பண்ற, என்னமா பண்ணிட்டு போறா விடு.
5 மணி ஆச்சுன்னா ஆம்பளைக்கு தெரிஞ்ச அலையிறியா?
டேய், பொம்பளை பிள்ளை அப்படி பேசக்கூடாது சரியா? ஆமா, இப்ப நீ பொம்பளை பிள்ளை பெண்மான் எப்படி பார்த்தோம்ன்றீங்களா?
சொல்லி சொல்லுங்க.
எப்படி பெண்மான் பார்த்து எப்படியா? எப்படி பொண்ணு எப்படி பெண்மான் பார்த்தோம்ன்றீங்க?
இங்க வாங்க, எங்கிட்ட வாங்கயா. எப்படி பெண்மானி எப்படி பாத்தீங்க?
எப்படி பார்த்தோம்ன்றீங்களா?
எப்படி பாத்தீங்க?
சரி, இப்ப நான் கேட்கிறேன், நீங்க ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளைதான் ஆம்பளைதான்.
கிடையாது, நீங்க பொம்பளை பிள்ளைங்க.
இங்க பாருங்க, சந்தேகமா இருந்தா கிளாதிரி ராஜேந்திரனை தொட்டு பார்க்க சொல்லுங்கய்யா.
அவர் காது கேட்காதுன்னு சொல்றியா?
ஏ ஆம்பளை வேஷம் போட்டு வந்துருக்கீங்க.
ஏய், நீ பொம்பளை பிள்ளையா எனக்கு தானே தெரியும்.
ஆம்பளை பிள்ளையா?
டேய்,
அப்புறம் ஆம்பளை பிள்ளைன்னா அப்புறம்
சொன்ன கேளு. டேய், நீ பொம்பளை பிள்ளையான்றல? பொம்பளை பிள்ளை, நீ பொம்பளை பிள்ளை எனக்கு தான் தெரியும். இங்க வாவே.
என்னையா?
ஏன் பொம்பளை பிள்ளைன்றே?
ஏ நான் வந்து எங்க அம்மாவுக்கு பிறந்தேன்.
நீங்க யாருக்கு பிறந்தீங்க? உங்க அம்மா ஆம்பளையா பொம்பளையா?
பொம்பளை அம்மா.
பொம்பளை தானே. பொம்பளை பிள்ளை பார்த்தா
ஓ, பொம்பளை பிள்ளை பார்த்தா பொம்பளை பிள்ளை.
அந்த பொம்பளை பிள்ளை நீங்க.
என் அறிவு களஞ்சியமே. அப்ப குட்டி போட்டதா குட்டி போடாததா?
அதனால பெண்மான் குட்டி விடாத புருவத்தனமான மான்.
குட்டி போடலையா?
ஆமா, இது
குட்டி போடலைன்னா என்ன சொல்றா? குட்டி போட இன்னைக்கு உங்களை ரெண்டு பேர்த்தையும் விடவே மாட்டேன்.
நீ இங்க ஒரு இங்க குட்டி ஓடிச்சா போடலையா, அங்க குட்டி ஓட விடாம பாத்துக்க.
குட்டி ஓட அவ சென்னைக்கு திரிஞ்சு அலையிறா.
சரி சரி, அதானே. சரி, சரியா என்ன அடுத்த ஆள் போறியா? டேய் என்னங்கடா டேய் ஏயா
கிடாதி ராஜேந்திரன் கூப்பிட்டு சீனா அவங்க சீனா தேவையில்லையா?
அவங்க சொல்லியா?
அவங்க தெரியாது சீனா.
ஏயா என்னையா முதலுக்கு இது போயிருக்கு? சரி நீ நிம்மதியா என்கிட்ட பேச மாட்டியே.
பொம்பளை ஆமா. ஐயோ கழிப்ப வச்சுக்கிட்டு என்னட்டு பேசு.
நீ எதை பேச போற நீ?
ஆமா.
சரியா குட்டி ஓடாத மானியா.
செனை பிடிச்சிருக்கா? செனை பிடிக்கலையா?
அதுக்கு இல்ல, அதுக்குள்ளவே நீ அதை போய் தூக்குறியே பிடிக்க சொல்றதுக்குல.
செனை பிடிச்சிருக்கா? செனை பிடிக்கல இல்லையா?
இல்ல இல்ல பிடிக்கல.
செனை பிடிக்கலையா? கொம்பு இருக்கா? கொம்பு இல்லையா?
எந்த மாடு கொம்பு இருக்கும்?
ஆண்மானுக்கு கொம்பு இருக்கு.
கிளகிளையா இருக்கும்ல.
ஆமா.
நாம பெண்மான் தானே கொம்பு இருக்கு.
பெண்மான் எவ்வளவு நீளம் இருக்கு கொம்பு?
அரையடி
இவ்வளவுதானா?
அரையடி.
கொம்பு அடியில பிடிப்பீங்களா நுனியில பிடிப்பீங்களா?
அது ஏன் ஜௌரியம் என்னையா?
இருங்க, ஒழுங்கா பதில் சொல்லுங்க.
ஏய்
மத்தியானம் 12 மணி உச்சி பொழுது வந்தாலும் மான இதுலோட பிடிக்க முடியாது. என் அனுமதி இருந்தா தான் பிடிக்க முடியும். கேட்கறதுக்கு பதில் சொல்லுமையா?
எப்படி பிடிப்போம்ன்றீங்க? அப்படித்தானே?
எப்படி பிடிப்பீங்க?
எப்படி பிடிப்பீங்கன்றீங்க?
எப்படி பிடிப்பீங்க?
ஏய் நீ தானே கேட்டியா? எப்படி பிடிப்பீங்க? எப்படி பிடிப்பீங்கன்னு கேட்டீல?
என்ன பொம்பளை ஐயா வந்தது வந்தியா, நல்லா இருப்பியா? எல்லாரும் கூடி இல்ல மேல கேட்க மாட்டேன்.
இனிமே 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 கேப்பியா?
எல்லாரும் கூடி உங்களுக்கு ஒரு தென்னை ஊசி போடுங்க.
சரி சரிங்க. அதனால ஒரு விஷயம் மாப்பிள்ள, மாப்பிள்ள நீங்க வந்து நான் மானத்தேடுன்னு சொன்னேன்ல பொய், மழைன்னு சொன்னேன்ல பொய்.
என்ன மச்சான்? என்ன மச்சான்?
ஆமா, இப்ப உங்க அப்பா வேற நம்பிதானே?
வெற்றிக்காரர் இந்த விஷயத்துல ரொம்ப வீக்கியா.
ஏய் போயா நாங்கயா.
சரி, உங்க அப்பா வேற நம்பிதானே அப்படின்னா உங்க ஆத்தா வேறு, உங்க ஆத்தா வேறு அங்கே மோடி தானே?
ஆமா ஆமா. நங்கை மோகனே.
நீங்க 7 பேர் தானே?
ஆமா ஆமா.
வீரத்தேவை தானே? உங்க தங்கச்சி வள்ளி தானே? என்ன மாப்பிள்ள?
என்ன மச்சான்?
அதனால நான் யாரும் தெரியாம இல்லையா?
மச்சான் மச்சான்
என்ன மாப்பிள்ள எப்படியா அப்படியே ஆக்கலாம். இறங்கியா போயா. ஏன் மாப்பிள்ள என்னையா அடையாளம் தெரியாம இருக்க?
கப்பு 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 கப்புன்னு ஆயியா என்னையா?
அடையாளம் தெரியாம இருக்கியா? சரி, சின்ன பிள்ளையில பார்த்தது.
ஆமா மச்சான். ஆமா
அதனால நான் தேடி வந்து உங்க தங்கச்சி.
இவ்வளவுதானே. போதுவாரு போங்க. போட்டு அமைக்கிறாதியா போங்க.
எனக்கு தெரியும் வள்ளி யாருன்னு தெரியும். சின்ன பிள்ளையில பாத்திருக்கீல்ல? நீங்க மட்டும் ஓரம் பண்ணுங்க பாக்குறீங்களா?
வாமா முதல்ல.
நீங்களே ஒரு மான்களே ஒரு மாணவர் கட்டண நீங்களே சில பெண்ணுக்கு கிடப்பிய சில பெண்ணுக்கு கிடப்பிய சித்தம் உள்ள விதை வளர்ப்பிய ஒரு மான்களே மாணவர் கட்டணா நீங்களே.
மனதறி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம்.
அப்படியே
அது யாரை போல அடிக்காதீங்க மாப்பிள்ள சிங்கம். மனதேடி வந்தவரே மாப்பிள்ள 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 மாப்பிள்ள. ஐயோ மச்சான் பண்ணாரு, அப்பா எங்க சொன்னாரு.
வேற ஆட்டம் ஆடு, இந்த ஆட்டம் ஆடாத. கலகலன்னு ஆடு.
ஆட்டமே வேணாம். ஐயோ கொண்ட நல்ல கொழுங்குதடி, சரியா? கொண்ட நல்ல கொழுங்குதடி, கொண்ட வாடடி.
கொண்ட நல்ல குழுங்குதடி, கொண்ட பூவு வாடிதடி.
புண்ணியவதி நீ ஆட வேண்டாம், மைத்தே புடுங்க வேணாம். பேசாம
குலவிளக்கப்படி ஆடி பாடி வரவேற்பது அவங்களுடைய குலவிளக்கமாக இருந்தாலும் அந்த பிள்ளைய பார்க்கிற பொழுது எப்படி இருக்கு?
ஏன்னா இந்த குழுக்கள் மட்டும் எப்படியா இருக்கு?
பட்டு பட்டு காரி வல்லது கொண்ட காரி,
பட்ட பட்டு காரி வளவு கொட்ட காரி,
காரி சொகுசு கொண்ட காரி, பிள்ளை குட்ட பிள்ளை கருகமண்ணி போட்ட பிள்ளை,
டபுள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
பிள்ளை குட்ட பிள்ளை கருகமண்ணி போட்ட பிள்ளை, நாக்கு சவந்த பிள்ளை கண்ணம்மா, அடி நான் தாண்டி உன் முருஜ பொன்னம்மா, என் அடிமுனியம்மா ஓ கண்ணுல மை யார வச்ச மை இது நான் வச்ச மை, நீ முன்னால போ நான் பின்னால வாரே. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமண்ணி.
வேல்முருகனுக்கு
அரோகரா.
பார்வதி சிவனாரு முதிச்ச மலை, அந்த பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்ச மலை.
பார்வதி சிவனாரும் நிறுத்த மலை, அங்கே பாம்பாட்டி சித்தரெல்லாம் வசித்த மலை.
முக்தி பெற முடிவரெல்லாம் சுத்திய மலை,
சுத்திதரு முடிவர் எல்லாம் சுத்திய மலை.
இத்தனைய முடிவரெல்லாம் சுத்திய மலை, இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. தாக்கு தாக்கு தாக்கு.
அப்படியே எப்படி தாக்கு?
புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க, பாட்டு படிக்கு பாடம் பாடிதானுங்க,
ஆக புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க.
பாட்டு படிக்கு பாடம் பாடிதானுங்க. தமக்கடை பாடையாலோ தமக்கடை பாயாலோ
நமக்கட பாட்டாயாலோ நமக்கட பாயாலோ யோசி.
சிங்கா ஓ சிங்கா.
தனியா தனியா நின்று ஆட முடியா?
ஆமா, நான் தனியா நின்று ஆட வச்சு நீ ஏறிக்கிட்டு கிடப்ப.
ஒரு 25 பேர் நாடகம் பாக்குறது உங்க ரெண்டு பேருக்கு பிடிக்கல.
தங்கச்சி
வீட்டுக்கு கிளம்ப வைக்கிறதுக்கு நீங்க ஆறு மணி
இங்க வார்வை தெரியுது. ஐயா ஐயா, நீ மான பிடிக்க வந்தியா, இவளை பிடிக்க வந்தியாயா? சொல்றது கையா தத்தா இரியா உன் அலும்பு. ஐயோ பெரிய அலும்பா இருக்கு தங்கச்சி.
அதான் உண்மையிலே சொல்றேன், 7 அண்ணன் இல்லை, 7 அண்ணன் இருக்காங்க. உங்களை மாதிரி இவ்வளவு பொறுமையா எந்த அண்ணனும் இல்லை.
யார் நானு?
தங்கச்சி
போது. ஐயோ அவனா நீ தான் இருக்கிற தங்கச்சி வெக்கம் இல்லாம.
டேய் அதுக்கே கொண்டே முடியும்.
சரி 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 தங்கச்சி, நம்ம இனத்தை வாயா அங்கிட்டு நில்லியா, இங்க ஏறிக்கிட்டே நிக்காம.
சரி, யாரு வீடு? நீ தான் அங்கிட்டு போக சொல்ற, அப்புறம் போனா அங்கிட்டு பிடிச்சி இழுக்க இருக்கிற.
ஐயோ கடவுளே கடவுளே.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்னப்பா என்னப்பா என்ன பிரச்சனை?
நீ எதையாவது வாங்கிக்கிட்டு நீ அப்புறம் இங்கிட்டு போங்கிற.
ஐயோ இங்கிட்டு வாயா, நான் அப்படி ஆளா? இங்கிட்டு வாயா, என்ன மண்டையை மொத்துக்கு கிடக்குறாங்க மாதிரி என் தங்கச்சி தலையில வச்சிருக்குவாரு இது. இங்க நில்லு, இங்க நில்லு, நீ இங்க நில்லியா? நீ இங்க நில்லியா?
அங்க நிக்கவா?
நீ இங்க நில்லியா?
சரி, நான் அங்க வரேன்.
அட நீ இங்க நில்லுமா.
சரி, அப்ப அங்க வரேன் நானு.
யோ நீ இங்க நில்லியா, நான் சொல்றதை கேளியா? நீ இங்க நில்லுமா.
நல்ல வேலை,
ஐயோ கடவுளே கடவுளே. தங்கச்சி,
பலகை நல்லா உறுதியா போட்டிருக்காங்க.
ஆமா நம்ம இனத்தை விட அதோ தெரியுத வெள்ளிமலை தெரியுதா? ஆமான்னு சொல்லு.
ஒன்னும் தெரியலையே,
உனக்கு தெரியுதா?
காசு தெரியாது
அண்ணே எனக்கு தெரியுது.
தெரியுதா?
தெரியுது.
இங்க நான் சொல்.
எனக்கும் தெரியுது.
அட இருங்கய்யா இருங்கய்யா, தங்கச்சி கிட்ட கேட்டுக்கிறேன், நல்லா பாரு.
ஒன்னும் தெரியலையே.
ஏற்கனவே துளக்க வேற பூஜை, நான் சொல்றதை கேளு.
சரி, அது தெரியுது, அப்படியும் தெரியலையே.
தெரியுதா தெரியா?
வெளிச்சம் மட்டும் தெரியலையே.
காசு வேணுமா வேண்டாமா? காலையில 60 நோட்டு வேணுமா வேண்டாமா?
வேணாம், அது ரொம்ப முக்கியம்.
அந்த வெள்ளிமலையில
அப்படின்னா தெரியுது.
அந்த வெள்ளிமலையில போற இதெல்லாம் தெரியுதா? எறும்பெல்லாம்
ஆமா, அந்த கட்டெரும்பு பக்கத்துல ஒரு சித்தரும்பு கூட கூட போகுது.
ஒரு எறும்புக்கு மண்டை உடஞ்சு ரத்தமா ஊத்துதா?
ஆமா, என்னன்னு 2 லிட்டர் இருக்கும், இவ்வளவு ஊத்துது எறும்பு தலையில இருந்து.
ஆமா, இங்க பாரு, அங்க பாரு. எதுக்கு எதுல? ஆமா, அதனால இங்க பாரு, இங்க என்ன நடக்குது. அந்த ஆளை பத்தி தெரியாம தெரியாது மணி. அந்த ஆள் இங்க 5 கற்பழிப்பு கேஸ் இருக்கு, ஞாபகம் வச்சுக்க. போகாத, அப்படி போகாத, ஆளாவதா நீ.
சரி, நீ என்ன பண்ற? உன்னால முடியாத காரியம்தான்.
சரி சரி, கேவலப்பட்டாத.
தெரிஞ்சு வச்சா
தெரியும், அது எப்பயும் தெரியும்.
நீ அது காரைக்குடியில இருக்கும்பொழுது தெரியும்.
தெரியும் தெரியும்.
நீ இந்த குப்பிய உள்ள தள்ளு, முயற்சி பண்ணி பாரு.
இல்ல முயற்சி பண்ணாலும் தர முடியாது. எதுக்கு சும்மா சிரமப்பட்டு அசிங்கப்பட்டு வர்றது வேற தேவையில்லாம.
போய் அசிங்கப்பட்டு வரக்கூடாது. அது இப்ப காரி துப்பிடுவா தூ அப்படின்னு.
சரி இருக்கட்டும், அதனால நான் போயிட்டு வர்றேன்.
சரி,
ஆமா, என்ன ஒரு மாதிரியா பாக்குற பேரு? சரி சரி சரி, போயிட்டு வரவா?
நான் சொல்றேன்.
உங்க அண்ணனுக்கு நல்ல புத்திமதிலாம் சொல்றதா. உன்னால தள்ள இவனை தானே தள்ள சொல்ற, இவன் முடியாதுங்கிறான். யாரையாவது கூட்டிட்டு வந்தா தள்ள சொல்ல.
ஐயா ஐயா,
அதெல்லாம் நீ சொல்லு, உடனே 50 ரூபா இருந்தா போதும்.
இல்ல நான் கேட்கிறேன், நான் என்ன உனக்கு அண்ணனா மாமாவா?
கேட்டியா?
சரி நான் போயிட்டு வர்றேன். உன் பழக்க வழக்கம் என்னையோட விட்டுரு. திலகா இங்கே என்னோட உன் பழக்க வழக்கம் பேச்சுவார்த்தை பாரு.
இல்ல, நீ சொன்னது அப்படித்தானே, அது ஒரு 20 ரூபாய குடியா அப்படின்னு கேட்டியல்ல.
வேணாப்பா, உன் பேச்சுவார்த்தை சுத்தம் இல்ல.
உனக்கே ஆம்பளைக்கு மாதிரி கோவம் வருது.
வருக வருக வேடுவரே, வற்றா வளமளிக்கும் குறிஞ்சி.